ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பார்க்க போகிறோன்னா கீரை பக்கோடா பார்க்க போகிறோம். தேவையான பொருள் பார்த்துடலாமா என்னென்னு. ரொம்ப இரும்பு சத்து நிறைஞ்ச இந்த கீரையோட பக்கோடா தான் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை நல்லா ஒரு 2 கை அளவு எடுத்துக்கோங்க, கைப்பிடி அளவு உருவி. 4 பேருக்கு தேவையான பக்கோடா தான் நான் பண்ணுறேன். கடலைப்பருப்பு ஊற வச்சு வாஷ் பண்ணியிருக்கேன். ஒரு 1 ஹவர் ஊற வச்சுருக்கேன் இந்த பருப்பை. கடலைப்பருப்பு பொடியாக நறுக்கின வெங்காயம் பாருங்கள், நீல வாக்கில் மெல்லீசாக நறுக்கிக்கணும் பகோடா போட. அப்புறம் தட்டி வச்ச பூண்டு, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இவ்வளோ தான் தேவையான பொருள். அரிசி மாவு கொஞ்சம் சேர்க்க போகிறோம், எண்ணெய் வலிக்காமல் இருக்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட போகிறோம். இவ்வளோ தான். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போது செய்முறை பார்த்துடலாம். அதுக்குள்ளே என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வீடியோக்கெலாம் ஒரு லைக் போட்டுருங்க. இப்போது கடலைப்பருப்பை நம்ம ஜாரில் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பை தண்ணி இல்லாமல் போட்டுட்டோம். கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, வெய்ய நாள் இது. மழை நாளெல்லாம் இந்த மாதிரி கீரை வடை பண்ணி கீரை வடையோ கீரை பக்கோடாவோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் பாதி வெங்காயம் சேர்த்துக்கலாம் இப்போவே கூட. அது கூட மற்றதெல்லாம் பருப்பு அரைச்ச பிறகு தான் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா தண்ணி இல்லாமல் பருப்பை பக்கோடா பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போது அரைக்கலாமா? ஏன் தண்ணி இல்லாமல் அரைக்க சொன்னோன்னா பாருங்கள், கொர கொரப்பாக பாதி அளவு தான் நான் அரைச்சிருக்கேன். இப்போ வந்து இது கூட இந்த கீரையை நம்ம சேர்த்துடுறோம். ஏன்னா முழுசாக இது பண்ணால் குழந்தைங்க அவாய்ட் பண்ணுவாங்க இல்லையா? ரொம்பவும் அரைக்க போகிறதில்ல, லேசாக ஒரே ஓட்டு. இப்போ அரை மசியல் கடலைப்பருப்பு நம்ம மசிச்சிட்டோம். அதனால் இந்த கீரையும் கொஞ்சமாக ஒரே ஒரு ஓட்டு தான் ஓட்டணும், கொர கொரப்பாக. கூடவே இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சது, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, தட்டி வச்ச பூண்டு எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் அப்புறம் போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே அரைச்சது தான். கட் பண்ணி வச்சுருந்தா நம்ம பொடியாக நறுக்கியிருந்தால் இதில் போட்டு கலந்து அரைச்சிக்கலாம். நம்ம இது வரைக்கும் அரைச்சா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன்றதுனால பெசிய தான் போகிறேன். இப்போது பாருங்கள் எப்படி கொர கொரப்பாக பகோடா பதத்துக்கு கரெக்டாக அரைச்சிருக்கேன் நான். இந்த மாதிரி கீரை ரொம்பவும் மசிய வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவே எடுத்துக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மாவு தண்ணியாக போயிடுதுனாலும் நம்ம அரிசி மாவு போட்டு மெயின்டைன் பண்ணிக்கலாம். நான் திட்டமான பதம் தான், ஆனால் அரிசி மாவு போட்டால் எண்ணெய் வலிக்காமல் இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு தான் சேர்க்குறேன். கூடவே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும் டேஸ்ட்டுக்கு. ஏன்னா ஒரு சில பிள்ளைங்களுக்கு ஜீரணம் ஆகலன்னு சொல்லுவாங்க, அதுக்காக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். கூடவே ஒரு கால் ஸ்பூன் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம் இல்லையா, சோம்பு சேர்க்க போகிறேன். இப்போ நான் சேர்த்தாச்சு சோம்பும். இப்போ மாவு ரெடி ஆகிடுத்து. மாவை வந்து நல்லா பக்கோடா பதத்துக்கு ரெடி பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுக்கும்பொழுது நான் வந்து ஒரு ஸ்டாண்டில் வச்சு எடுக்கலை, சும்மா வீட்டில் இருக்கிற பாத்திரத்து மேலே தான் வச்சு எடுத்தேன். தவறி கீழே விழுந்துருது ஃபோனு. கொஞ்சம் வீடியோ தடுமாற்றமாக இருக்கும். நான் எந்த கட் பண்ணியோ எடிட் பண்ணியோ என்னோடய வீடியோலாம் சென்ட் பண்ணல. என்னோடய சொந்த முயற்சியில் தான் நான் எல்லாமே பண்ணின்னு இருக்கேன். என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது மாவு பக்கோடா பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சி. எண்ணெய் பொரித்தெடுக்க ஒரு பாத்திரத்தில் ஊற்றி காஞ்சின்னு இருக்குது. பக்கோடாவை அதில் நம்ம போட போகிறோம். இப்போ பொரித்தெடுக்க எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுது. இந்த இரும்பு சத்து நிறைஞ்சது முருங்கைக்கீரையை பற்றி நம்ம புதுசாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். கீரை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பகோடா உதிர்த்து கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. ஈவினிங்கில் வரும்பொழுது குழந்தைங்க ஏதாச்சும் வீட்டில் சாப்பிட இருக்குமா அப்படின்னு தான் வருவாங்க. எல்லார் வீட்லேயும் இது நடக்கிறது தான். ஆனால் சாப்பாடை பார்த்தாவே கொஞ்சம் விஷமாக திரும்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு ஹெல்த்தியான கீரை பக்கோடா பண்ணி கொடுங்க. முருங்கைக்கீரை, அரைக்கீரை அந்த மாதிரி கீரைகளில் தான் பண்ண முடியும். கொஞ்சம் இந்த சிறுகீரையெல்லாம் பண்ணிங்கன்னா குழ குழப்பாயிடும் பக்கோடா. மேக்ஸிமம் நீங்கள் முருங்கைக்கீரையிலே பண்ணுங்கள், ஹெல்த்துக்கும் நல்லது. அது மாதிரி அரைக்கீரையிலும் நம்ம பகோடா பண்ணலாம். ஓகேங்களா? இப்போது நல்லா திருப்பி விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வெந்த பேர் நம்ம திருப்பிக்கலாம். நம்ம எந்த கலரும் ஆட் பண்ணல, கொஞ்சம் க்ரீன் கலராக தான் இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம அரிசி மாவு போட்டிருக்கோம், ட்ரை மாவு. இல்லை கடலைப்பருப்பு ஊற வைக்கும்பொழுது சும்மா ஒரு 2 ஸ்பூன் அரிசி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வெந்ததும் நல்லா திருப்பி விடுங்க. கொஞ்சம் செவந்த மாதிரி எடுங்க. கீரையோட அடையாளமே தெரியாது குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பியாக பண்ணி கொடுத்தோம்னா மொறு மொறுன்னு சாப்பிட்ருவாங்க. இந்த இரும்பு சத்து நிறைஞ்ச முருங்கைக்கீரை பகோடா மிஸ் பண்ணாமல் நீங்களும் செய்யுங்க. ஏன் எண்ணெய் நுரைக்குதுன்னா கீரை வந்து க்ரீன் கீரை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் நுரைச்ச மாதிரி இருக்குது. வெந்ததும் சரியாக போயிடும். நம்ம வந்து அதுக்கு தான் அரிசி மாவு போட்டிருக்கோம், எண்ணெய் இழுக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு ஊற வைக்கிறீங்கன்னா அதே மாதிரி அவ்வளோ வெயிட் எவ்வளோ அவ்வளோ கீரை சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வெந்ததும் எடுத்துக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு கீரை பக்கோடா. மொறு மொறுன்னு கோல்டன் பொன் நிறமாக எடுத்துக்கோங்க. கீரை சேர்த்தோன்றதே தெரியாது, அந்த அளவுக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பக்கோடா தான் பண்ணணும்னு இல்லை, அப்படியே வடை மாதிரி தட்டியும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் கீரை சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு ரொம்ப இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். இப்போது இன்னமும் இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதுதான்றதுனால நான் நிறையவே பண்ணிட்டேன். நல்லா அழகாக உதிர்த்து விட்டுருங்க. மொறு மொறுன்னு சூடான கீரை பக்கோடா தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கீரை பக்கோடா செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இல்லை நான் அடிக்கடிக்கு செய்கிற மாதிரி செஞ்சு ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங் my video. Bye.